தமிழ்மொழி செய்திகளுக்கு வரவேற்கிறோம். நான் உங்கள் மகேஸ்வரி. ராஜா நந்திவர்மன் கலை அறிவியல் கல்லூரியில் முதுநிலை முதலாம் ஆண்டு வகுப்புகள் தொடக்க விழா. திருவண்ணாமலை மாவட்டம் தெள்ளார் ராஜா நந்திவர்மன் கலை அறிவியல் கல்லூரியில் முதுநிலை முதலாம் ஆண்டு வகுப்புகள் தொடக்க விழா கல்லூரி வளாகத்தில் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சிக்கு கல்லூரியின் தலைவர் கலைமாமணி முனைவர் வி முத்து தலைமை தாங்கினார். நிர்வாக இயக்குனர் கல்வி காவலர் பா போஸ் முன்னிலை வகித்தார். புதுச்சேரி மருத்துவர் வா சங்கரதேவி குத்துவிளக்கேற்றி வகுப்புகளை தொடங்கி வைத்து சிறப்புரையாற்றினார். கல்லூரியின் பொருளாளர் எஸ் பழனிசாமி வாழ்த்துரை வழங்கினார். நிகழ்ச்சியின் இறுதியில் கல்லூரியின் முதல்வர் முனைவர் ரா ஏழுமலை நன்றி கூறினார். இந்த நிகழ்ச்சியில் கல்லூரியின் இயக்குநர்கள், ஆசிரியர்கள், பெற்றோர்கள், மாணவ மாணவியர் என ஐநூறுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர்.
பல்வேறு சிறப்பு அம்சங்கள் பொருந்திய இக்கல்லூரியில் முதுநிலை பட்டம் பயில வந்திருக்கக்கூடிய உங்களையும் வருக வருக என வரவேற்று மகிழ்கிறேன்.
மன்னிய மூவேந்தர் வடிவளர்ந்த மகளே, தாயே தமிழே, உன்னை வணங்குகின்றேன். ராஜா நந்திவர்மன் கலை அறிவியல் கல்லூரியில் நடைபெறக்கூடிய மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய கல்வி வள்ளல்.
தமிழ் இலக்கிய நூல், இலக்கண வளம் வாய்ந்த நூல் முப்பத்தாறு உண்டு. அந்த முப்பத்தாறு நூலை படியுங்கள் தான் இதுக்கு அர்த்தம். ஆகவே படி படி நம்ம மாணவர்கிட்ட கேட்டால் படி படி சொல்லுங்க என்னடான்னு கேட்டால் அவர் ஏறி வரும்போது படிக்கட்டில்ல அதை சொல்லியிருக்காங்க. அதை சொல்லலை அவர். நூலை படின்னு முப்பத்தாறு நூல்கள், அந்த சங்க இலக்கியங்களை படி என்று தான் சொன்னார். நீங்கள் ஒரு மாணவர் கூட்ட பள்ளிக்கூடத்தில், அதாவது அலெக்ஸ் மாவீரன் உங்களுக்கு தெரியும், அலெக்சாண்டர்னு சொல்லி தெரியும். அதே போல் ஆபிரகாம் லிங்கன், அமெரிக்க நாட்டுடைய ஜனாதிபதி ஆபிரகாம் லிங்கன் ஒரு மாதிரி படிக்கும்பொழுது அவங்க ஏழாம் வகுப்பு படிக்கும்போது அவங்க ஆசிரியர் கேட்டார், நீ பிற்காலத்தில் என்னவா வருவாய் என்று. அந்த மாணவன் சொன்னான்.
போகிறதுக்கு முன்னாடி அடியேனை வந்துட்டு இந்த கல்லூரிக்கு அழைத்த திரு முத்தையா அவர்களுக்கும், இங்கே மேடையில் வீற்றிருக்கக்கூடிய கல்லூரியின் சார்பாக இருக்கக்கூடிய அனைத்து தலைவர்களுக்கும், வந்திருக்கக்கூடிய மாணவர்களுக்கும், ஆசிரியர் பெருமக்கள் அனைவருக்கும் அடியேனின் முதற்கண் வணக்கம். அடியேன் பற்றி ஐயா சொல்லியிருந்தாரு. எங்க பரம்பரை அப்படின்னு சொல்லிட்டு குடும்பம் வந்து வணிக குலத்தை சேர்ந்தது.